டே ஒன்னில் கிழட்டு கிழவனை போட்டு அடி அடின்னு அடித்து மொத்திய GAMER MEGAM.
அம்மா ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம் and welcome to gamer Megam. இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா,
Granny chapter 3 train escape. கிழவனை போட்டு பொழக்கிற பொழல அவன் மண்டையை பிச்சுக்கிட்டோட நறுக்கிற 10 முடியும். அவன் முடிய இல்லையா? பரவாயில்ல. Open the door.
நேராக வந்து இந்த டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா உள்ள ஒன்றுமில்லை. ஆமாம், சூப்பர்ரா. நேராக கீழே போய் இந்த ரோபோ
ஏய் ரோபோட்டே, வா வா வா, சத்தம் போடுவா. நான் சத்தம் போட மாட்டியா? ஆ, இந்த பக்கத்துலேயே நிற்கிறேன் பார், சத்தம் போடுறா. பெரு பெரு பத்தப்பேம். டேய் அட பத்தப்பேம், எங்கடா போகிற? இவனுக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறேன், பெர் பெர் பத்தப்பேம்.
பத்தப்பி மண்டையா,
எங்கடா போன? மொட்டை கிழவனாவது சொட்டையாவது வர சொல்கிறா எவனாக இருந்தாலும். ஆச்சி, ஐயோ ஐயோ ஐயோ, ஓடுறா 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 ஓடுறா. வீரா வீரா மின்னல் வாழ் வீசும் கடிகாலோ.
ஒரு வழியாக அவன் கிழவன் மேலே போயிட்டான். நம்மளும் போவோம். யார் என்ன கேட்க போகிறான்? போட்டுத்தள்ள வந்ததே கிழவனே, அவன் என்ன கேட்க போகிறான்? ஒன்றுமில்லை, சூப்பர்ரா. முதல்ல ஒன்றுமில்லை, விளங்கவே விளங்காது. இதுலையும் ஒன்றுமில்லை, அப்போ சத்தியமாக விளங்காது. நேராக வந்து இந்த டோரை நீக்கிட்டு இதில் ஏதாவது இருக்கா? ஷெட்டுக்கு இது எதுக்குடா? பரவாயில்ல, எதுக்காவது தேவைப்படும். நீ ஜென்ரேட்டர் கேபிள் வச்சுருக்க காக்கா. ஷெட்டுக்கு எடுத்துகிட்டு இதை நீக்கினா மேட்ச் பாக்ஸ் அது தேவையில்லை, ஆனால் பிளாங்க்கு தேவைப்படுது. முதல்ல கொட்டாயை பொறிக்குவோம், அப்போ தான் கிழவனோட மொட்டையிலே அடிக்க முடியும். 4 சாத்து சாத்தி கன்னை பிடுங்கிட்டு டொப்பு டொப்பு டொப்புன்னு சொல்கிறத மட்டும் பாருங்கள். கொட்டை ரெண்டு கொட்டை ரெண்டு கொட்டை கிடச்சிருச்சு. இதில் வா ட்ரெயின் கீ, ட்ரெயின் கீ தானா எதுக்கும்? ஆமாம் ஆமாம், ட்ரெயின் கீயே தான். சூப்பரு. ட்ரெயின் எஸ்கேப்க்கு தேவையான. ஐயோ ஐயோ, மொட்டை மொட்டை மொட்டை. ஏடா பாவி, அந்த கொட்டையை பொறுக்கலான்னு வந்தால் மொட்டை மண்டையா நீ வந்துட்டியடா. இதை ப்ளேஸ் பண்ணிட்டு நேராக பொறுமையாக போகணும், கீழே விழுந்துடவே கூடாது.
What?
ஏன்னா அவங்ககிட்ட கன்று இருக்குது, டொப்புன்னு போட்டு சொல்லிட்டு ஓடிடுவியா நாய். நம்ம தான் டே 2வில் கஷ்டப்பட்டு இருக்கோம்.
தேங்காய் சூப்பரே, தேங்காய் கிடச்சிருச்சு. வாங்கெல்லாம் தோசை சுட்டு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடலாம். இது தேங்காய் வெட்டுற வெட்டி என்னடா பாதி காணா. காயின் சூப்பரு. ஒரு நிமிஷம் இருங்க, இந்த டோர் ஓப்பன் ஆகிருக்கு. கிழவன் உள்ளே தூங்கிட்டு இருந்தான்னா சூப்பரு. கன்று கையில் கிடச்சி. ஏ கிழவன் தூங்கிட்டான்டா. எட்ரா கண்ணு கிழவா, ஹேண்ட்ஸ் அப் ஹேண்ட்ஸ் அப். செத்து போடா நாயே. ஹேண்ட்ஸ் அப் பண்ண சொன்னால் கொரட்டை விட்டா தூங்குற. நீ மட்டும் செத்தா பத்தாது, நீ சனி போனா உனக்கு துணை போனாமல் காக்காய் அனுப்புறாரு. செத்து போச்சு. இதில் ஒன்றுமில்லை. அடப்பாவி, டெடி பேர் கிடச்சிருந்தா எடுத்து போட்டிருப்பேனேடா. வா வெப்பன் கீ. இப்போ வாடா மொட்டை மண்டையா. அதுக்கு முன்னாடி வந்துடாதரை. ஒன்றுமில்லை. இப்போ வாடா மொட்டை, டேய் மொட்டை வாடா. உன் மொட்டையை கழட்டி வீசுகிறேன். மொட்டை மண்டையா. இந்த கண்ணாடியை உடச்சி விட்டுட்டு இதை தூக்கி கீழே போட்டு குதிச்சர்றா கை புள்ள. ஓய் யாத்தி யாத்தி பிடிக்கிச்சே. சேஃப்கி இது எதுக்கு? சரி ஏதாவது இருக்கும், ஆக்சிலேட்டருக்குனால இருக்கும், இருக்கட்டும். ஏய் என்ன க்ரோபார் எடுத்து நீக்கினதி டெடி கிடச்சிருச்சு. கிழட்டு மொட்டைனும் பண்ணிட்டான். சாவடா அந்த கொட்டையிலே சாவடா. டெடி எடுத்துகிட்டு போய் நேராக ஸ்லெண்ட்ரினா மேலே போட்டு தள்ளிடலாம். அவள் ஏதாவது கீ கொடுப்பான். நாடி கீ வச்சிருக்க ஸ்லெண்ட்ரினா? ஏய் ஸ்லெண்ட்ரினா, ஸ்லெண்டர் மேனை போட்டு தள்ளிடுவோம் பார்த்துக்க. பேடலாக்கியா இது எதுக்குடா? ஆமாம், சாப்டர் 2ல் பேடலாக்கி செத்துப்படா நாயே. ப்ளூ கலரில் இருந்த மாதிரி இருந்தது, இதில் என்ன துரு பிடிச்சிருச்சோ? சேஃப்கி ஃபியூஸ் மட்டும் கொடுத்துறாதீங்கடா, காண்டாயிரு வேண்டாடே. சூப்பர்ரா, ஃபியூஸே தான்டா. Are you Crazy? No.
நேராக லெஃப்டில் ஏறி ஸ்லெண்டினாவோட ரூமில் வந்து பொட்டி நீக்குனா உள்ள சுவிட்ச் இருக்குது, கண்ட்ரோல் சுவிட்ச். இந்த சுவிட்சை வச்சு தான் நம்ம ட்ரெயினுக்கே கரண்ட் கனெக்ஷன் கொடுக்க போகிறோம் அப்படின்னா அவ்வளோ பெரிய ஆள்னு வந்துக்காங்க. கீழே வந்து ஏய் கிழவா அடப்பாவி, ஏய் அட போடா, ஏன்டா இப்படியே நிற்கிற, டேய் என்னடா விரைச்சி விரைச்சி பார்க்குற நாயே, அட போடா அடே. அப்பாடா போயிட்டான்டா போயிட்டான்டா. ஐயோ அம்மா, கொஞ்ச நேரத்தில் பீதி கட்டாடா டே கிழட்டு கம்நாட்டி போல. எறா ஒன்ற மொட்டையில் கொட்டை எடுத்து அடிக்கிறேன்டா. இந்த கொட்டை ஒன்று காயின் எடுத்துட்டு நேராக ஓடி கீழே தூக்கி போட்டு ட்ரெயின் கீ அதையும் எடுத்துக்குவோம். அதையும் எடுத்து உள்ளே தூக்கி போட்டு நேராக போவோம். என்னடா சைலண்ட்டாக.
அட கிழட்டு கம்நாட்டி சைலண்ட்டாக வந்துட்டு டேய், யாரா நீ? வாடா வாடா வாடா, உன்னை கன் எடுத்து மண்டையில் போடலை டொம்முன்னு. வாடா நாயே, கன் எடுத்துட்டுண்டோய். ஆ வர்ற, இரு இரு, எங்கடா இருக்க கிழவாடே? ஆ போகிறான் போகிறான். போட்டா டே பட்ட மொட்டையிலேயே வச்சிருவேன் பார்த்துக்க. நான் உள்ள போகல. ஆ போயிட்டேன். ரெண்டு லோட் பண்ணிட்டு போவோம். கம்நாட்டி வரேன்டா. ஐயோ எய்ம் மிஸ் ஆயிடுச்சு. பரவாயில்ல வீடு, இங்கே வந்து நிற்போமே. கம்நாட்டி கரடை கரடகட்ட வாடடே, வா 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 வா, வாடா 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 வாடா, சத் போ தாதேரி நாயே. ஆ டொமில் நீ அந்த சைடு போய் விழு. இந்த காயின் எடுத்துகிட்டு போய் இந்த மிஷினில் போட்டு வச்சிருவோம். அதுக்கப்புறம் பட்டன் அழுத்திக்கலாம். கம்நாட்டி வந்துட்டான். சத்படா கம்நாட்டி பட. ஆ நான் சிங்கிள்ஸ் செய்வோம் வான்னு கூப்பிட்டேன், வந்துட்டான் பாடுறா. டேய் வாடா சிங்கிள்ஸ் வாடா. இதில் எடுத்துட்டு கீழெல்லாம் போட மாட்டேன், அப்படியே நேராக போவேன். இங்கே வைக்கக்கூடாதா? சரி பரவாயில்ல, இந்த பக்கம் வைப்பேன்.
Tecnologia!
யாரா நீங்கள் லாஜிக்கே தெரியாமல் இருக்கீங்க?
Tecnologia! Tecnologia!
பேட்லாக்கியும் என்னது இது Accelerator சுவிட்ச், அதையும் தூக்கி கீழே போட்டுருவோம்.
Tecnologia!
நம்மளும் கீழே வந்துட்டு மேலே வந்து அந்த ஜாடி எடுத்துக்குவோம். முதல்ல எங்கே இருக்க ஜாடி? உன்னை தேடிட்டு நான் எவ்வளோ நேரம் சுற்றிட்டு இருந்தேன் எனக்கு தான் தெரியும். ஆ போய் அப்படியே கீழே உடஞ்சிடாத. நான் சவுண்டே வரல. கிழவன் இருக்கானா? இன்னும் போன வாட்டி அப்படியே அப்படி தான் நின்னான், இந்த வாட்டி நிற்பான்னு பார்த்தேன், நிற்கலை. என்னடா பேர் கிச்சன் நீங்கிறீங்க, ஆனால் ஒரு அடுப்பை காணோம், ஒரு லெக் பீஸை காணோம், ஒரு சிக்கன் பீஸை காணோம். பேருக்கு கிச்சன் பேடலாக்கி அதை எடுத்துகிட்டு போய் நீக்குனா உள்ள ஆக்சிலேட்டர் இருக்குது. நம்ம எஸ்கேப் ஆக போகிறோம் கைஸ். ஆக்சிலேட்டர் உள்ளே பட்டன் அழுத்தினா டிக்கெட் வந்துருச்சு. அந்த டிக்கெட் எடுத்துகிட்டு நேராக போகணும். அதான் டிக்கெட் கிடச்சிருச்சு. பட்டன் அழுத்தினா ஓப்பன் ஆகுமா? நான் டஸ் not ஒர்க்கா? நான் எப்போ எஸ்கேப் ஆக? அடே ஓப்பன் ஆயிடுச்சு. ஓ டிக்கெட் மாஸ்டர் வந்து ஓப்பன் பண்ணி விட்டு போயிட்டார். அதாவது பிற்பர் பத்தப்பையும் ஓப்பன் பண்ணி விட்டார். நான் இந்த கிழவனால் பெரிய தொல்லை. அவனை இன்னைக்கு மொட்டையிலேயே போடாமல் விட மாட்டேன். பிறா கோட்டை எழுதுறான்டா கிழவா கம்நாட்டி, வாடா சாவடா நாயே.
இர்றா, என்ன கவட்டையை பொழந்துட்டு படுத்துருக்க? இரு வர்றாரு, அந்த பக்கம் வரண்டி. ஹை முடிட்டான்டா காலை நேராக வச்சு டம் சாவடா நாயே. நீ பாத்ரூம் போகும்போது யோசிக்கணும்டா, அடே இந்த இடத்துல தான் கல்லை விட்டு இந்த இடத்துல தான் கல்லை விட்டு வெறிஞ்சானேன்னு நீ யோசிக்கணும்டா நாயே. கிளவிய ஊருக்கு அனுப்பிட்டு இல்லாத பொல்லாத வேலையெல்லாம் பார்த்துட்ருக்க. அது அவ்வளோதான், ஆன் ஆயிடுச்சு. மூணாக ஆன் பண்ணிட்டேன். நேராக கீ எடுத்துகிட்டு வந்து தப்பிப்போம். கீ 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 போலாம். நான் பட்டன் அழுத்தி இவ்வளோ ஆஃப் ஆயிடுச்சு. இந்த பட்டன் ஓகேங்க. அப்புறமா வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஓகே, ட்ரெயின் பின்னாடி கிளம்பிருச்சு. ஹோல்டர் முன்னாடி போகலாம். ரைட் சை டொமில், அவ்வளோதான். ஏய் கவாடே, என்ன சிங்கிள் செய்யலான்னு கூப்பிட்ட பாத்தியா? நீ தான் செத்து போனேன். கண்ணை வேற காணோம், கண்ணை எங்கிட்ட இருக்கு? ஏ ஸ்லெண்ட்ரினா நீ வந்துட்டியா? லவ் you எல்லாம், டாட்டா, பாய் பாய்.